வாங்குங்கன்றார். எல்லாம் நல்லா இருக்கும் போது வாங்க சொல்லலைங்க, எதுவுமே நல்லா இல்ல இப்ப வாங்குங்கன்றார். யார் வருகிறாராம்? பைபிள் சொல்ற ஹனாமியில் வருகிறார். எல்லாம் சொல்லுங்க, ஹனாமியில். எதோடு வருகிறார்? அனனோத்தின் சொத்துக்களோடு வருகிறார். ஆமென். அனனோத் சொத்துக்களை கொண்டு உங்க மாமாவாகிய ஹனாமியில் வருகிறார். நான் என்னடா இது அனாமில் அனனோத்தின் பார்த்தேன். ஹனாமில் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் கிருபை வருகிறது. இன்னொரு முறை, ஹனாமில் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் கிருபை வருகிறது. அனனோத் என்ற வார்த்தைக்கு பதில் என்று அர்த்தம். இப்ப நீங்க எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு சேர்த்து பார்த்தீங்கன்னா, குழியில் இருக்கீங்க, உபத்திரவத்தில் இருக்கீங்க. ஆனா யாரு வராரு? கிருபை வருகிறது. எதோடு வருகிறார்? அன்னாத்தின் சொத்துக்கள், அனனோத்தின் சொத்துக்களோடு வருகிறார். அனனோத் என்ற வார்த்தைக்கு பதில்கள் என்று அர்த்தம். இப்ப இன்னொரு வாட்டி கையை மேல உயர்த்தினா, குழப்பத்தில் இருக்கீங்க, குழியில் இருக்கீங்க, யாரு வராங்க? கிருபை வருது. எதோடு வருகிறார்? பதில்களோடு வருகிறார். இன்னொரு முறை கேட்காதவங்களுக்கு கொஞ்சம் ஓகே. நீங்க குழியில் இருக்கீங்க, கஷ்டத்தில் இருக்கீங்க, தேசத்தை யுத்தம் மாறிக்கொண்டு போகுது, அழிவில் இருக்கீங்க. அந்த நேரத்துல வர்றது யாருங்க? ஹனாமில் வருகிறார். ஹனாமில் என்றால் என்ன அர்த்தம்? கிருபை வருகிறது. வரும்போது எதோடு வருகிறார்? அன்னோத்தின் சொத்தோடு வருகிறார். அன்னோத் என்ற வார்த்தைக்கு பதில்கள் என்ற அர்த்தம். நீங்க குழியில் இருக்கும் போது உங்களை சந்திக்க பரிதாபம் வரல, சோர்வுகள் வரல. உங்களை சந்திக்க யார் வருகிறார்? கிருபை வருகிறது. கிருபை வந்தாலே அங்கே பதில்களை கொண்டு வரும். ஒரு நல்ல அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். Grace is coming to your lowest place with answers for your life. Amen. எத்தனை பேர் அதை வாங்குவீங்க? 3 பேரை தட்டி சொல்ல, நான் வாங்க போறேன்னு சொல்லுங்க. அங்கே அது ரியல் எஸ்டேட் கான்ட்ராக்டா இருந்தாலும் இங்க நமக்கு ஆவிக்குரிய சத்தியம் அது. என் வாழ்க்கையின் அகோரங்களில், என் கஷ்ட பாதைகளில், என் நெருக்கத்தின் நடுவுல எல்லாம் முடிந்ததென்ற சரித்திரம் எழுதி தீர்க்கும் போதும் எனக்கு ஒன்று தெரியும், என்னை சந்திக்க ஒருவர் வருவார், என்னை சந்திக்க ஒன்று வரும். அது வேறொன்றுமல்ல, கர்த்தருடைய கிருபை. கிருபை என்னை சந்திக்க வரும்போது அது என்னை சோர்வோடு சந்திக்க வராது. குழியில் தூக்குவதற்கு, நம்பிக்கை தருவதற்கு, முடியல இனி போக முடியும் என்று சொல்வதற்கு, என்னை தூக்கி நிறுத்துவதற்கு, என் பொருளாதாரங்களை ஆசீர்வதிப்பதற்கு, என் தொழில் வியாபாரங்களை ஆசீர்வதிப்பதற்கு, என் குடும்பத்தை ஆசீர்வதிப்பதற்கு கர்த்தர் அங்கே வந்து அழகான அறிவுரை கொடுத்து சொல்றார், கவலைப்படாத, குழியில தான் இருக்கிற, ஆனா அனாமில் வருகிறார், அனனோத்தினுடைய சொத்து பத்திரங்களோடு வருகிறார். ஆனா எரேமியா நீ ஒன்று செய்ய வேண்டும், அதை விலைக்கிரயம் கொடுத்து என்ன செய், வாங்கிக்கொள். எத்தனை பேர் உபத்திரவத்தின் நடுவுல உபத்திரவத்தை வாங்காம, பரிதாபத்தை வாங்காம, சோர்வை வாங்காம, வேதனையை வாங்காம, அது நடுவுல எதிர்கால மகத்துவங்களை நான் வாங்குவேன்னு அதனாலதான் கடைசியா முடிக்கும் போது இப்படி சொல்ற, ஆ லார்ட் காட், எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்மால் கூடாத காரியம். நம்புறவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? பக்கத்துல என் தேவனால் எல்லாம் கூடும்.